ஆதி துணை, ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மெய்மன ஞானம். அரக்கர் வானவர் மனுக்கள் யாவரும் அலைந்து அலைந்து இன்னும் காணொணா ஆதிநாயக தேவதேவனை அடிமை கண்டு கலந்த நாள். ஆதிநாயக வேத வேதத்தை அடிமை கண்டு கலந்த நாள். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு, இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி, வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம், வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான், திருமறை குருபெருமான், திருமறை குரு தீன் திருமேனியர். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல்பார் சொல்லும் சொல்லும். நம் குலதெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான், நம் குலதெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின், நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் நமக்கு என்றென்றும் திருவேதமாக, திருமறையாக, அந்த திருமறையின் வாசகமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம். அந்த அவதார திருக்கோலத்தில், அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் நமக்கு இருந்து கொண்டு திருவேதமாக அவர்கள் விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம் புகும் தெய்வமாய் அவர்கள் எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு எப்பவும் இருக்கின்றார்கள். இந்த வசந்த காலமாக நம்முடைய நான்கு மறைகளாக அவங்க எப்பவும் அவர்கள் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த திருவேதத்திலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை நம்ம ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அது அழியாதது வேத வாசகம், அது என்றும் அழியாதது, அது என்றும் வாடாதது, அது என்றும் மாறாதது. அது நமது தெய்வம் அவர்களின் அந்த அருள் வருஷிப்பாகிய அந்த வேத வாசகம், அந்த திருமறையின் வாசகங்கள். அப்போது அதை தான் நமக்கு எடுத்து காமிச்சிட்டாங்க. திருவருட்குறள் 14வது திருவாக்கியத்தில், இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போது இந்த வெளி உலகத்தில் படைத்த அவ்வளவு பொருள்களும் அழிஞ்சு போகக்கூடியதாக தான் இருக்கிறது அல்லவா? அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போது அழியாதது எது என்றால் அந்த உயிர். அப்போ அந்த உயிர் தான் நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை இந்த பகுதியினுடைய முதல் வாசகத்திலேயே நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அது எப்படி நமக்கு உயிர், நம்மக்கிட்ட இருக்க உயிர் இல்லை, அது நமது தெய்வம் அவர்களின் உயிர், அதுதான் அசலான உயிர். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பொய், என்கிட்ட இருக்கிறது பொய் அல்லவா? அப்போ அந்த அசலான உயிர் எப்படி இருக்கிறது என்றால், அது அழியாதது எப்படி இருக்கிறது என்றால், அதாவது இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் மௌனதாரை அழியாது நிச்சயம். அப்போ அந்த அழியாத அந்த உயிர் எப்படி இருக்கிறது என்றால் அது மௌனதாரையாக இருக்கிறதுங்க. அப்போ சர்வலோகத்தினும் பெரிது இது ஒன்றுதான். எமது தெய்வ தனிப்பிரான் அவர்களுடைய திருவார்த்தையே மௌனதாரை, சர்வலோகத்தினும் பெரிது இது ஒன்றுதான் என்ற எமது ஊக்கமும் துணிச்சலுமே எம்மை அந்த திருவுள்ளத்தில் வீட்டில் புகுத்தாட்டியது என்று நமக்கு திருவருட்குறள் 267வது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போது இப்படியெல்லாம் நமக்கு அழியக்கூடியது எது, அழியாதது எது என்பதை இந்த வித்தியாசங்களை நமக்கு திருவாக்கியங்களில் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதன்படி இன்றைக்கு இந்த பகுதிக்காக, இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட வாசகம் நம்முடைய திருவருட்குறள் திருவாக்கியத்திலிருந்து ஒரு வாசகத்தை எடுத்துக்கொண்டேன். இது நமக்கு திருவாக்கியம் எண் 294 இந்த திருவாக்கியத்தை நமக்கு அற்புதமாக எடுத்து இங்கே அழியாதது என்ன என்பதை இங்கே பேசி வர்றாங்க. இந்த திருவாக்கியத்தில் மட்டும் 3 இடங்களில் பேசி வர்றாங்க. அதில் இன்றைக்கு ஒன்றை பார்ப்போம். இந்த ஒரு பகுதியிலேயே 2 இடங்களில் அழியாதது என்ன என்பதை நமக்கு அற்புதமாக, அற்புதம் விரிந்த முப்பெரும் சூழாக அதை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ அது என்ன என்பதை, அந்த அழியாதது என்ன ஒரு பரிமாணத்தில் இந்த திருவாக்கியத்தில் நமது தெய்வம் அவர்கள் அந்த சர்வேஸ்வரன் நமக்கு எப்படி அதை அருளர்ஷிப்பாக எடுத்து வழங்கி இருக்காங்க என்பதை படித்து தரிசனம் செய்யலாம் அல்லவா? அது வாய்விட்டு போக முடியாத அது மாறாத தரிசனை அல்லவா? அது மாறாத தரிசனையை நம்ம வேதத்தில் படித்து இந்த உலக மக்கள் அனைவரும் படித்து தரிசனை செய்யலாம். அப்போ அதில் முதல் பகுதி அப்போ அது என்ன அப்படின்னாக்கா, இதை வந்து நமக்கு திருவருட்குறள் 294வது திருவாக்கியத்தில் வழங்கி இருக்காங்க.
திருவாக்கியமெண் 294, பக்கமெண் 257, பழைய அச்சுநூல். மனித உடல் எடுத்து பிறந்தவர்களுக்கு இளமையிலேயே கற்பிக்க பெற வேண்டிய 4 பாடங்கள். 1. இந்த மனித தூலத்திற்குள் அழியாத நித்திய தேகம் ஒன்று இருக்கிறது. அதை மனிதனுக்கு என்று தனி சீதனமாக தரப்பெற்றுள்ள ஆறாவது அறிவை கொண்டுதான் கைப்போட முடியும். பேரின்பம், அதாவது அழியாத இன்பம் அனுபவிப்பது அந்த நித்திய தேகத்தில்தான்.
அப்போ இந்த இறைவனினுடைய திருமேனியில் இந்த திருவாக்கியத்தில் நமக்கு இரண்டு இடங்களில் அந்த அழியாததனுடைய பரிமாணத்தை இங்கே நமக்கு எடுத்து காமிக்கிறாங்க. அப்போ மனித உடல் எடுத்து பிறந்தவர்களுக்கு, அப்போது நம்மளும் இப்போ ஒரு மனித உடல் எடுத்து பிறந்திருக்கிறோம் அல்லவா? அப்போ இதில் வந்து இரண்டு விதமான அகம் புறம் என்று இருவிதமான செயல்களை நமக்கு தெய்வம் அவங்க விளக்கி வச்சிருக்காங்க. இப்போ முதல்ல ஆரம்பத்தில் உள்ள இப்போ இந்த உடலையே நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த மனித உடல் எடுத்து பிறந்தவர்களுக்கு இளமையிலேயே கற்பிக்க பெற வேண்டிய அந்த 4 பாடங்களில் நமக்கு இங்கே வந்து அற்புதமாக அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த தூளத்துக்குள்ளே வந்து என்ன இருக்குது? அழியாத நித்திய உடல் ஒன்று இருக்கிறது. அப்போது அழியாதது எப்படி இருக்குதுன்னா அது நித்திய உடலாக, அது நமக்கு நித்திய தேகமாக இருக்குதுங்க. அப்போது இது முதல்ல எடுக்கிறப்ப அப்போ இந்த உடலானது அழியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அழிஞ்சு போகிறதுல எப்படி அழியாதது இருக்கும்? அப்போ இங்கே ஒரு கேள்வி வருது அல்லவா? அதனால தான் இதை வந்து நான் இரண்டையும் எடுத்துக்கொண்டது. அப்போது ஒன்று அகம், ஒன்று புறம், ரெண்டு இருக்குது. இருவிதமான பொருள்கள் இந்த திருவாக்கியத்துக்கு இருக்குது. அப்போது இந்த அனித்திய உடலுக்குள் எப்படி அழியாதது எப்படி இருக்கிறது என்றால், அழியாதது நம்மளுடைய உடல் அழிஞ்சிடும், ஆனால் நம்முடைய நினைவுன்னு ஒன்று இருக்கல்லவா, அந்த நினைவு என்றைக்கும் அழியாதது. அப்போது அந்த நினைவுல நமது தெய்வம் அவர்களின் எண்ணத்தை, நம்முடைய அந்த எண்ணத்தில், நம்முடைய எண்ணத்தில் நமது தெய்வம் அவர்களின் எண்ணத்தை எடுத்து வைத்துக்கும் போது இதுவும் அழியாததாக, அந்த நேரம் நமக்கு அழியாததாக நம்ம இருக்கிறோம் என்பதை இங்கே நமக்கு எடுத்து மின்னி காமிக்கிறாங்க அல்லவா? அப்போ அந்த அழியாதது அது நித்திய தேகமாக இருக்கிறது.
அது அந்த நித்திய உடல் ஒன்று இருக்கிறது. அப்போது பக்கத்திலேயே கொடுத்துட்டாங்க, அழியாதது என்ன என்றால் நித்திய உடலாக இருக்கிறது, அது ஒன்று, அது ஒன்றே ஒன்று தாங்க. அப்போ இதை வந்து எங்கே சென்று இதை வந்து எப்படி தரிசிக்கணும் என்றால், எது செய்யும் போதும் எம்மையே பார், எம்மையே நினை அல்லவா. ஆகம புராணங்களை வேதம் ஓதும் நாமமெல்லாம் அன்னவருக்கே தகுவதால். அப்படி நமக்கு அந்த ஒன்றாக அந்த அழியாததை நமக்கு ஒன்றாக எடுத்து வச்சு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து அந்த ஒன்று எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. அதுதான் அந்த நித்திய தேகமாக நமக்கு அது ஒன்றாக வச்சிருக்காங்க. அது பேரின்பத்தை அனுபவிக்கிறது. அந்த தேகத்தில் தான் நம்ம வந்து பேரின்பத்தை அனுபவிக்க முடியும். அது இன்பமாகவும் இருக்கிறது என்பதை நமக்கு அழியாத இன்பம் அனுபவிப்பது அதில் தான் என்பதை நமக்கு கொடுத்துருக்காங்க அல்லவா. அப்போது அந்த அழியாதது ஒன்றாக இருக்கிறதுங்க. அந்த ஒன்று என்ன என்றாக்கா அதுதான் நமக்கு திருவருட்பொருளில் வேதத்தின் சிறப்பாக அதை எப்படி தரிசனம் செய்திருக்கிறோம் என்றால், யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார், அவர்களை தேடு, அவர்களை உன்மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள், அவர்கள் விருப்பு சொர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம், இது ஒன்றே வேதம். அப்போ அந்த ஒன்று, அந்த நித்திய தேகம் ஒன்று இருக்கிறது என்பது எப்படி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா, அது இரண்டாவது பரிமாணத்தில் இரண்டாவது கோணத்தில் பார்க்குறப்ப அந்த வேத வாசகமாக அதை எடுத்து நமக்கு வச்சுருக்காங்க. அது நமக்கு அந்த அழியாத அந்த மௌனதாரை, அந்த அழியாத அந்த திருவேதம், அந்த திருமறையின் வாசகங்கள் நம்ம இந்த அழிஞ்சு போகிற நினைவுல எடுத்து வச்சுக்கும் போது நம்முடைய தேகம், அப்போ நம்முடைய தேகம் என்பது நம்முடைய நினைவு அழியாததாக ஆகிறது என்பதை நமக்கு இங்கே எடுத்து வச்சு, அப்போ அதை வந்து எப்படி பெற முடியும் அப்படின்னாக்கா அதை வந்து நமக்கு தனி சீதனமாக கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த சீதனம் தான் நமக்கு அமானிதமாக இருக்கு அல்லவா. குருமுராதி குதாவுன் அமானிதம் என்றெல்லாம் நமக்கு அந்த அமானித பொருள் அது எழுவகை பொருள்கள் நிறைந்ததாக இருக்கிறது அல்லவா. அது ஏழ்நிலை கம்பமாக இருக்குது, அது அமானிதமாக இருக்கிறது. அப்போது அது அமானிதம் எப்படின்னாக்கா, இப்போ இதுலேயும் இரண்டு இருக்குது. ஒன்று இந்த அனித்திய உடலுக்கு இருக்குது, ஒன்று நித்திய உடலுக்கு இருக்குது. அப்போ அந்த அனித்திய உடலுக்கு அதை நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். அப்போ அது அமானிதம் எப்படி இருக்கிறது என்றால், அது அவர்களுடைய அந்த அருள் வர்ஷிப்பே நமக்கு அமானிதமாக இருக்கிறது அல்லவா. அப்போ திருமறை குரு தீன் திருமேனியர் வருபெருமான் வரோதயர் என்னகம் குருமுராதி குதாவுன் அமானிதம் என்ற அந்த அமானித பொருளை நமக்கு திருவேதமாக அது காலம். அப்போ அந்த காலம் நமக்கு அது வசந்த காலமாக, அப்போ அது காலம், நியதி, கலை, வித்தை, ராகம், புருடன், சுத்தமாயை என்று எழுவகை அமானிதங்கள் நம்ம தெரிஞ்சு இதுவும் நம்ம தெய்வம் அவர்கள் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? அப்போ அந்த எழுவகை பொருள்கள் நமக்கு எப்படி இருக்கிறது என்றால் அது வசந்த காலமாக அந்த ஏழையும் ஒன்றாக திரட்டி நமக்கு அந்த மந்திரஸ்திரமாக எடுத்து வழங்கி வச்சிருக்காங்க. அப்போது அந்த நித்திய தேகம் ஒன்று இருக்கிறது என்பது அது ஒன்று, அது ஒன்றாக காண்பதுவே காட்சி. அப்போ கூர்ந்த ஒன்றினிலே இன்னும் கோடியாய் பிரித்தாய் போற்றி என்றெல்லாம் நம்ம இதை ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? இப்படி இந்த ஒன்றை ஒன்று பாராமல் இந்த மண்ணில் புரண்டு உருளும். அப்போது அந்த மண்ணில் புரண்டு என்பது இங்கே நம்முடைய இந்த மாமிச தேகத்தை நான் எடுத்துக்கிறேன். அப்போது இந்த பரிசுத்த ஆவியை நான் தரிசனை செய்யாமல் என்னுடைய தேகத்திலேயே அந்த இறை சொரூபம், அந்த கடவுள், அந்த இறைவன், அந்த சர்வேஸ்வரன் இருக்காங்க என்று நான் எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் அல்லவா? இதை பாராது இந்த மண்ணில் புரண்டு உருண்டுகிட்டு இருந்த நம்மை, என்னை இன்றைக்கு அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு அறிய செய்து அந்த இன்பத்தை, அப்போ அது அழியாத இன்பம், அது தனி சீதனமாக நமக்கு, அது வித்யா தத்துவமாக, ஏழ்நிலை கம்பமாக, உணர்வெனும் கம்பமாக நமக்கு அந்த திருவேதத்தை, அந்த திருமறையை, அந்த வேதாந்தத்தை, அந்த சுருதியை, அந்த ஆகமத்தை, அந்த ஏடை, அந்த நூலை நமக்கு இப்படி பரிசுத்த ஆவியாக அந்த சீதனமாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போது நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிறப்ப சீதனம் கொடுத்து அனுப்பி வைக்கிறோம் அல்லவா? அப்போது அந்த வாழ்வு, உலக வாழ்க்கைக்காக ஒரு சீதனம் இது வெளி உலகத்தில் எடுத்து வச்சது. அதை போல் நமக்கு இங்கே தெய்வம் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு நமக்கு அவங்களே அந்த சீதன பொருளையும் அவங்களே நமக்கு அந்த திருவேதமாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அவங்க தூல திருமேனியில் இருந்தப்ப அவர்கள் அந்த அருள் வருஷிப்பை எடுத்து வழங்கி அந்த சீதனத்தை எடுத்து மின்னி காட்டினார்கள். இன்றைக்கு அவர்கள் அந்த வான்கண்ணி விராட்டவத்தில் அமர்ந்து நமக்கு அந்த திருமறையாக விளங்கி கொண்டு, திருவேதமாக விளங்கி கொண்டு நமக்கு அந்த சீதனத்தை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அது அண்ணல் சீதனம், இன்னது இன்னது என்றே. அப்போ அந்த சீதன பொருள் நமக்கு சேவடி சேகரத்திலெல்லாம் பேசி வர்றாங்க அல்லவா? அது வேதத்தின் சிறப்பாக இருக்கல்லவா? இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனை செய்திருக்கிறோம். அப்போ அது அண்ணல் சீதனம் இன்னது இன்னது என்றே எடுத்தெடுத்தே உபதேசம், பின் அடுத்தடுத்தே சாட்சி வேதம். அப்போ அந்த வேதமே அண்ணல். அப்போ அந்த வரியை அப்படியே கண்டினியூவாக தொடர்ச்சியாக படித்து பார்க்குறப்ப பின் அடுத்தடுத்தே சாட்சி வேதமே அண்ணல் சீதனம். அப்போது அந்த அண்ணலாக, அந்த அண்ணல் பொன்னரங்க மணிமேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அண்ணல் அது இன்புற ஈட்டும் இயல்மொழி அண்ணலாக அல்லவா அவங்க இருக்காங்க. பாருங்க, அண்ணல் எப்படி மின்னி காமிக்கிறாங்க அறிவு அறி பாடத்தில். அது இன்புற ஈட்டும் இயல்மொழி அண்ணல். முகப்பு பாவலே நமக்கு இதை கொடுத்துருக்காங்க அல்லவா. அந்த அண்ணலை வந்து நமக்கு முகப்பு பா ஆதிமை உதயபுரண வேதாந்தம் முகப்பு பாவலையே நமக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போது அந்த இயல் மொழி அண்ணல், அப்போது இயல் இசை நாடகம் அது தமிழ் அல்லவா. அந்த இயல் மொழி அது அண்ணலாக இருக்குதுங்க. அப்போ அது அண்ணல் சீதனம் இன்னது இன்னது என்றே. அப்போது இன்னது இன்னதென இன்னதுக்கு இன்னதென. அப்போது இந்த இன்னது, அப்போ இதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு வாசகங்களையும் அதை வேதமாமறையில் எடுத்து அந்த அருளோட்சிப்புகளை எடுத்து மின்னி தான் காமிச்சிருக்காங்க. அப்போ அது என்ன என்பதை வேதத்தில் சென்று தரிசனை செய்யலாம் அல்லவா. ஆக இப்படி நமக்கு அந்த சீதனத்தை அண்ணலாக, அது திருமொழியாக, அது வேதமொழியாக, அது பகரறிய வேதமொழி அறிவும் ஏறும். அப்போ இதை நம்ம மெய்வழி நூலில் ஏற்கனவே படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. ஆக இப்படி அந்த சீதனத்தை அது தனி சீதனமாக, அது தனி சுதந்திரமாக நமக்கு அந்த அறிவாக எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா. இப்படி நமக்கு அந்த அழியாத இன்பத்தை, அந்த பேரின்பத்தை நம்ம எங்கே அனுபவிக்க முடியும்னா அது அழியாததாக இருக்குதுங்க. அப்போ அது எப்படி அனுபவிக்க முடியும் என்றால் அது இன்னைக்கு இந்த செவியின் மூலமாக. அப்போ இரு செவியும் உயிர் துளையாம் திட்டோராது, அந்த செவியின் மூலமாக நம்ம அனுபவிக்கக்கூடிய வேத வாசகமாக அந்த இன்பத்தை, பேரின்பத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த இன்பம் என்பதை வந்து நமக்கு வேதத்தின் சிறப்பு பகுதியில் தொடர்ந்து நமக்கு தெய்வம் அவங்க பேசி வர்றப்ப இதை வந்து நம்ம ஆதி மான்மியம் அகில வலம் வரும் பருவத்தில் தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. அப்போ அது என்ன என்பதை நினைவுபடுத்தி பார்க்கலாம். அப்போ ஒரு நாள் ஓர் ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு தங்கள் வேத திருவல நாடு, நல்லா பேசி வர்றாங்க. வேத திருவல நாடு, தங்கள் வேத திருவல நாடு என்னும் திருக்கையிலாய குன்றேறி நிற்கும் பிரானாகிய செய்குள் முருசதுனா என்னும் தணிகை வள்ளலாகிய தங்கள் குருபெருமானுடன் அருகே எதிரிருந்து பிரம்ம வித்தையாம் தேவரகசிய செயலாகிய உயிர் இனிமை உணவு. பாருங்க, உயிரினிமை உணவு பாரமார்த்தீக போதனா வசனங்கள் இதயம் செழிக்க வரும் இன்ப வசனங்கள். அப்போ இன்பம் எங்க இருக்குது? இன்பம் வந்து அந்த திருவசனத்தில் இருக்கிறது. அது விஸ்வரூபம் அல்லவா, அது விஸ்வநாதம் அல்லவா. அது விஸ்வரூப விஸ்வநாத உயிராணி திருவசனமாக நமக்கு அதை திருவருட்குறள் 325வது திருவாக்கியத்தின் மகுடமாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா, தலைப்பாக எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா. ஆக இப்படி அந்த இன்பம் அது திருவசனமாக இருக்கிறதுங்க. அப்போ பேரின்பம், அது சொல்ல பேரின்பம் கைப்பற்றவென்று என்று நமக்கு மெய்வழி நூல்லையும் பேசி வர்றாங்க. அப்போது பேரின்பத்தையும் நமக்கு மீண்டும் இதே மான்மியம் அகிலபலம் வரும் பருவத்திலேயே எடுத்து வழங்கியிருக்காங்க. அந்த பேரின்பம் என்பது எப்படி இருக்கிறது? அப்போ இன்பமும் அதுதான், இன்பமும் அவர்களாக இருக்கிறார்கள், பேரின்பமும் அதே திருவேதமாகவே இருக்கின்றது என்பதை நமக்கு அற்புதமாக அந்த அகிலபலம் வரும் பருவத்தில் கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாக இருந்து எடுத்து எழுதி வருகின்ற அந்த தவ ஆதீன மான்மியத்தில் அந்த அகிலபலம் வரும் பருவத்தில் அதை நமக்கு அற்புதமாக எடுத்து ஸ்பஷ்டமாக எடுத்து பேசி தான் வச்சிருக்காங்க. அப்போ அது என்ன என்பதை அறிந்து கொள்ள ஆசைப்படும் அந்த தெய்வ தேடுபாடுடையவர்கள் நம்முடைய ஆதி மான்மியத்தில் அந்த தவ ஆதீன மான்மியத்தில் சென்று படித்து தரிசனம் செய்யலாம். அப்போது எல்லோரும் ஒன்று என்று நினைப்பது தான் வாழ்க்கை, அதுதான் இன்பம். அப்போ அந்த இன்பம் நமக்கு இப்படி திருவசனமாக அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அதை அந்த தனி சீதனமாக பெற்றுள்ள அந்த ஆறாவது அறிவை கொண்டு தான் நம்ம இப்போ அடைஞ்சிருக்கோம். அப்போ அந்த ஆறாவது அறிவு என்கிட்ட இருக்கான்னா, என்கிட்ட எப்படி இருக்குதுன்னாக்கா அது வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. இப்போ இது நமக்கு திருவருட்குறள் 60வது திருவாக்கியத்தில் வேதத்தின் சிறப்பாக நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. ஆகவே அவற்றை உனக்கு விளக்கித்தர பாரவான்களும் வருவார்கள் என்பது நிச்சயம். அப்போ ஒரு சீவேசர் சந்நிதி முன்னிலையில், இது திருமெஞ்ஞான குரல் அல்லவா? திருமெஞ்ஞான குரலில் எப்படி அந்த அறிவை பேசி வர்றாங்க? ஒரு சீவேசர் சந்நிதி முன்னிலையில் அவர்களால் மறுபிறப்பாளனாக ஆகி ஜீவதேகத்தில் நுழைந்து அந்த கோடி சூரிய பிரம்ம பிரகாசனை சந்திக்க செய்து வைக்கும் ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு. அப்போ அந்த ஆகமம் அது திருவேதம், அது அறிவாக ஆறாவது அறிவாக இருக்குது. அதுக்கு பேர் தாங்க அறிவு. அப்போது நம்ம எடுத்திருக்க இந்த தூளம் என்ன பெற்ற என்ன வல்லபம்னாக்கா ஆறறிவு உடல் எடுத்தோம், ஆனால் நுகர்ச்சி ஐயறிவுலேயே தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் நமக்கு வளர்குழந்தை குமார பருவத்தில் எடுத்து மின்னி காமிச்சிருக்காங்க அல்லவா? ஆக இப்படி இந்த ஆறாவது அறிவு திருவேதமாக ஆகமமாக இருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து காண்பித்து அந்த அழியாத அந்த நித்திய தேகத்தை அந்த அழியாத இன்பத்தின் மூலமாக நமக்கு இப்படி அது திருவேதமாக, திருமறையாக, திருநூலாக, வேதாந்தமாக, ஆகமமாக, சுருதியாக, ஏடாக நமக்கு அதை எடுத்து இப்படி பரிசுத்த ஆவியாக எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு இந்த திருவாக்கியத்தில் எடுத்து வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நான் இப்படி பேசி விளங்கி கொண்டேன். அப்போ இந்த திருவாக்கியத்தில் இரண்டு அழியாததும் நமக்கு அது அழியாத நித்திய தேகமாக, நித்திய உடலாக, அது இன்பமாக நமக்கு அந்த பேரின்பத்தை அழியாததை இப்படி அந்த அழியாது படிப்படியாய் நின்ற பேச்சு. அப்போது எல்லாத்தையும் நமக்கு எப்படி தெய்வம் அவர்கள் எடுத்து வழங்குறாங்கன்னா அந்த பேச்சாக நின்று. அப்போது ஒளிநாடாவில் பேசி வர்றாங்கல்லவா, எம் வாய் கூவுது உன் செவி கேட்குது. அப்போது அந்த கூவுதலால் நமக்கு அந்த அழியாத செல்வத்தை நமக்கு என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகத்தை இப்படி நமக்கு பேரின்பமாக அதை நித்திய தேகமாக இப்படி நமக்கு எடுத்து வைத்துள்ளார்கள் என்பதை நமக்கு இப்படி ஒவ்வொரு திருவாக்கியங்களிலும் நமக்கு இதை எடுத்து நமது தெய்வம் அவர்கள் பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் இப்படி பேசி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.